சூப்பரான ஒரு டார்க் ப்ளூ கலருங்க. நேவி ப்ளூ ஷேடுல சூப்பரா இருக்கு. உங்களுக்கு முந்தானை ஜாக்கெட் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அரக்கு கலர்ல வரும். சூப்பரான ஒரு saree, luxury collection. லைட்டா மடிப்புல கொஞ்சம் ஷேடா இருக்கறனால தான் வெறும் 500 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பட் ஆனால் பிளவுஸ் பாருங்க, வேற லெவல் டிசைனோட கொடுத்துருக்கோம். பிளவுஸும் ஒர்க்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கு. உங்களுக்கு முந்தானியும் கிராண்டான ஒர்க். லைட்டா மடிப்புல ஷேடா இருக்கு. அதுவுமே வியர் பண்ணும்போது அந்த அளவுக்கு நமக்கு தெரியாதுங்க. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. வெறும் 500 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு saree. Iniya
அம்மா.
என்ன பண்ற?
இதாம்மா இருக்கேன்.
சரி, கிழங்கு சாப்பிடுப்பா. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு சில்க் காட்டன் சாரீங்க. நல்ல ஒரு டார்க் கிரே கலர் ஷேடு, கிரேவும் பிளாக்கும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஷேடு. உங்களுக்கு சூப்பரான ஒரு மெரூன் கலர்ல உங்களுக்கு முந்தானி பிளவுஸ் ரெண்டுமே கான்ட்ராஸ்டா வந்துரும். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான ஒரு சில்க் காட்டன் saree. இதுல வந்து பாத்தீங்கன்னா பார்டர்ல கொஞ்சம் மைல்டா மிஸ்டேக் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தையல் அடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளியிலலாம் எதுவுமே தெரியாது. ரொம்ப சூப்பரான ஒரு சில்க் காட்டன். ப்ரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். நல்லா இருக்கா மேம்? நீங்க நல்லா இருக்கீங்களா? டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சில்க் காட்டன் வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்பவே சூப்பரா இருக்குங்க இந்த சாரி. ஃபாஸ்டா booking பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Next one online trending colour காம்பினேஷன்ல ஒரு luxury soft silk plain running பிளைனான blouse வந்துடும். ரொம்ப சூப்பரான ஒரு லக்ஸரி சாஃப்ட் சில்க்கு வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு saree.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஃபேன்சி saree. ஓகேங்களா? Saree வந்து இந்த மாதிரி பிளைனு பிளாக் கலரில் லேஸ் ஒர்க் பண்ணியிருக்கும் சாரியில் வித் ப்ளவுஸ். இந்த மாதிரி ஒரு ஃபேன்சி ப்ளவுஸு. Saree வந்து இந்த மாதிரி பிளைன் saree தான். ஓகேங்களா? ப்ளவுஸ் பீஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சின்னதாக லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்கு. இந்த சாரியோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 350. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு saree, fancy model தான், ஒரு ஃபேன்சி saree. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ஒரு ஆஃபீஸ் ஒர்க்லாம் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப சூப்பரான ஒரு saree, 350. Next one Rama green கலரில் பிளைன் saree. இதுக்கான ப்ளவுஸு. ஓகேங்களா? சாரியும் ப்ளவுஸும் சேர்த்து வெறும் 250 ரூபா. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 250 ரூபா. ஒரே ஒரு பீஸ் இருக்குது. பிளைன் saree with fancy ப்ளவுஸோட வெறும் 250ங்க. பிளைன் saree தான் இது. ஓப்பன் பிக்சர்லாம் கேட்காதீங்க, ஓப்பன் பிக்சர்லாம் வராது. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு சில்க் காட்டன் saree. இது வந்து முந்தானை நல்லா ஜரிகை ஒர்க்கில் இருக்கும். சாரியுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்லேயே வந்திருக்குங்க. இதுலேயுமே பார்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது. கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சாரியாகவே அந்த ப்ளவுஸில் வரும் இல்லைங்களா பார்டர், அது கட் பண்ணி கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக கட்டிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு சில்க் காட்டன் saree, ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க். வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங். 350 ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏ என்னது? எனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம். அது என்னது?
இது மிச்சம் 5 ரூபா.
கொஞ்சம் ஒன்று தான் இன்னும் இருக்கிற.
ரெண்டு வாங்கிட்டேன்.
ம்.
சூப்பரான சில்க் காட்டன் saree. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. உங்களுக்கு ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா டிசைனர் ப்ளவுஸு. Saree ஃபுல்லாவுமே இந்த ஒர்க்கில் இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 350 ரூபாங்க. இந்த ஒரு saree offer ப்ரைஸில் வெறும் 350 ரூபா. யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு குபேரா சில்க்ல இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா saree. ஓகேங்களா? சூப்பரான ஒரு கோல்டன் டோன்ல தெரியும். ரொம்ப நீட்டாக இருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. லைட்டாக வந்து உள்குத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஸ்ட் இருக்கும். வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். செலிப்ரிட்டி கலர் combination சொல்லலாம். ரொம்ப சூப்பரான ஒரு க்ரீம் கலரில் காப்பர் ஜரிகை வீவிங், அதுவும் லைட் காப்பர் ஜரிகை ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்கு. வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு printing saree, silk cotton printing saree, வெறும் 250 ப்ளஸ் ஷிப்பிங். Saree ஃபுல்லாவுமே இதே பிரிண்டட் ஒர்க் வந்துடும். ரன்னிங் பிளைனான ப்ளவுஸ், வெறும் 250. யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
எப்படின்னா போனாங்க கண்ணு தெரியாம
மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் 250 ரூபாயில இன்னொரு பிளைன் saree.
தங்கமான போவான்
சூப்பரான ஒரு பிளைன் saree silk காட்டன்ல வெறும் 250 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கனாவே கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு லெமன் எல்லோவில் ப்ரௌன் கலர் பிரிண்டடு, வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு pure linen cotton saree with ப்ளவுஸோட வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வித் ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். நிறைய கலர் காம்பினேஷன்ஸ்லாம் இருக்குங்க இந்த சாரீஸில். நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு பியூர் லெனின் காட்டன்லேயே சில்வர் பார்டர் வச்சது தான். இது வந்து ஒரு ப்ரௌன் கலர் ஷேடு. முந்தானிக்கு வந்து இந்த மாதிரி லைன்ஸ் போட்டிருக்கோம். Saree ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கும். வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க மேம்.
இல்ல.
மீட்டிங் போகுது. இங்கே வர்றா.
இந்த பியூர் லெனின் காட்டன்லேயே நிறைய கலர்ஸ் இருக்கு, நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். எல்லாமே சாரி ஃபுல்லாக இதே மாதிரி தான் இருக்கும். ரன்னிங் பிளைனான ப்ளவுஸு. எது பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங்.
யாரு மேலே?
டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 400 ரூபாய் plus shipping. Pure linen cotton with ப்ளவுஸோடு தாங்க வரும். இந்த சாரீஸ் எல்லாமே ப்ளவுஸ் வந்துடும். இல்லை இன்னொரு பீஸ். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்கில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பிளைன் சாரீ ஓகேங்களா. நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் தான். ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும் இதில் ஓகேங்களா. ரன்னிங் ப்ளவுஸ் வரும். பட் ஆனால் இது ப்ளவுஸ் இல்லாத சாரீஸ் இருந்தால் எடுத்து வச்சிருந்தோம். ப்ளவுஸ் இல்லாததுக்குன்னா ரேட்டே சொல்கிறேன். பட் ஆனால் இதில் ரன்னிங் ப்ளவுஸ் 2-3 சாரியில் இருந்தது. அதனால சப்போஸ் இதுலேயே இருந்தாலும் இருக்கலாம் ஓகேங்களா. நல்லா லைட் லாவெண்டர் கலர் ஷேடு, வெறும் 300 ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நான் தீபாவளிக்கு வியர் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா ஒரு சில்க் சாரியில், அதே மாதிரி கலர் காம்பினேஷனுங்க. வியர் பண்ணோம் அப்படின்னா தான் சூப்பராக இருக்கும்.
ஓனர் இருக்காங்களா?
நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
அம்மா இருந்தா ஓனர் இருக்காங்களா?
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரி,
அண்ணே
இந்தா
இங்கதா
இந்த போட்டோ விட்டு எடுத்துக்கா. கோயிலில் தேவமண்டலத்தை பற்றி பேசுனாங்க, தேதி அது கொடுத்துருக்காங்க.
உங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. 300 மட்டும்தான் அந்த சாரியோட ப்ரைஸ். ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி சாரி. இதுலேயும் சின்னதாக இங்கே பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல மிஸ்டேக் இருக்குது, கொஞ்சம் ஓட்டலாக இருக்குது. பட் ஆனால் வியர் பண்ணும்போது ரொம்ப அவ்வளோவெல்லாம் வெளியில் தெரியாதுங்க, மடிப்புக்குள்ளே போயிடும் ஓகேங்களா. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறது எந்த இடத்துல வருதுன்னு சொல்லிட்டு. இந்த இங்கே பார்த்தீங்கன்னா முந்தானைக்கு லைன்ஸ் வரும். இந்த மிஸ்டேக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வருது ஓகேங்களா. கொஞ்சம் சின்ன சின்ன ஓட்டையாக வருது. கொஞ்சம் ஆல்ட்ரு அந்த மடிப்பு கிட்ட மட்டும் மேலே வருது மட்டும் கொஞ்சம் தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அது இந்த பக்கம் தானே போகுது, கீழே அவ்வளோவா வெளியிலலாம் தெரியாது. நம்ம சொல்கிற வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே ஒர்க் இருக்கும்.
வித்தவுட் பிளவுஸ், பிளவுஸ் வராது. வெறும் 300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அந்த மிஸ்டேக் இருக்கனால தான் வெறும் 300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். 300 மட்டும்தான். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எந்த சாரீஸுமே ஹோல்டு பண்ண முடியாது மேம். யாருக்காவது சாரீ பிடிச்சிருக்குன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. பாலும் பழமும் செக்குடு சாரீஸ் இருக்குங்க. பாலும் பழமும் சாரீஸ் இருக்கு, நான் கண்டிப்பாக ஷோ பண்ணுறேன். 300 ரூபாய் இந்த சாரியோட ப்ரைஸ். சூப்பரான ஒரு குபேரப்பட்டில் வந்து சாஃப்ட் மிக்ஸ் மெட்டீரியல் மாதிரி வரும். சாஃப்ட் சில்கோட சேர்ந்தது. ரொம்ப சூப்பரான ஒரு ராமா ப்ளூக்கு மெரூன் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு பட்டு சாரி, வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் சாரியோட ப்ரைஸ். ராமா ப்ளூ கலருங்க. நல்ல ஒரு சில்க் காட்டன்ல ஒரு பிங்க் கலரும் பீச் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். பிளவுஸ் வந்து இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரி. ரொம்ப சூப்பரான ஒரு லுக்ல இருக்கு.